நீங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கேம்?
பிடிச்ச கேம்னா சார் அப்போ வந்து கபடி, இந்த சடுகுடுன்னு சொல்லுவாங்க அந்த பக்கம், அதுதான் அப்போ பிடிச்ச கேம். ஏன்னா ஒருத்தவங்களோட மல்லு கட்டுறது தான் நல்ல கேம். அதுக்கடுத்து ஃபுட்பால். ஃபுட்பால் வந்து உலகளவிய கேம். இது ரெண்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் ஸ்கூலில் விளையாண்டா அந்த கொக்கோன்னு சொல்கிறது, ஷார்ட் போட்டு இதுதான் விளையாடும். ஆனால் மெயினாக ஃபுட்பால். ஃபுட்பாலுக்கு இப்போ தான் பெரிய பந்து எடுக்கணும். அப்போல்லாம் சும்மா டென்னிஸ் பால் இருக்குல்ல, அதை வச்சு தான் இந்த மாதிரி கிரவுண்டுகளெல்லாம் விளையாடும். இதை பார்த்தா எங்களை அதான் ஞாபகம். அப்போ காலில் அடிக்கும் பொழுது காலில் சராச்சிக்கிட்டு ரத்தம் வந்து இதாகி போயிடும்.
இப்போ நம்ம ஒரு கிரிக்கெட் நெட்டில் நிற்கிறோம் சார். உங்களுக்கு பிடிச்ச கிரிக்கெட் பிளேயர் யார்?
சார் கிரிக்கெட்டை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. எண்ணம் இல்லாமல் என்ன இந்தியா ஜெயிக்கணுங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் இருக்கும். அப்போ வந்து ரேடியோவில் எனக்கு கேட்டு தான் பழக்கம். அப்போ தான் முத முத நான் மெட்ராஸுக்கு வரேன். மெட்ராஸுக்கு வரும்போது ரேடியோவில் கேட்டு கேட்டு பழக்கம். அப்போ இந்த கபில் தேவை பற்றி அதிகமாக பேசுவோம். எனக்கு கபில் தேவ்னா அப்போ ரொம்ப பிடிக்கும். கபில் தேவ் எப்படியாவது பந்து போட்டு விக்கெட் எடுக்கிறாரு, அடிக்கிறாருங்கிற வெறி இருந்தது. அப்புறம் டிவி வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தேன் டெண்டுல்கர் வந்து இவ்வளோ விளாடுறாரு அப்படிங்கிற அந்த ஆர்வம். இப்போ வந்து டெண்டுல்கர் எனக்கு வந்து டெண்டுல்கர் அடிக்கிறாரா என்ன என்னமோ மிட் ஆஃப் அது இதெல்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. டெண்டுல்கர் அடிக்கணும், கேம் அடிக்கணும், ஜெயிக்கணும்.